Kathaimalar சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முந்தைய நாள் இரவில் பாதியில் விட்ட கதையை மன்னர் ஷாரியருக்கு சொல்ல ஆரம்பித்தாள் ஷாரஜாத். தன்னை கொல்ல முயன்ற பூதத்தை பித்தளை சொம்புக்குள் அடைத்து நடுக்கடலுக்குள் போட கொண்டு சென்ற மீனவன் அந்த பூதத்திடம் யுனான் என்கிற மன்னனின் கதையை கூற ஆரம்பித்தான். ஒரு காலத்தில் பாரசீக நாட்டை யுனான் என்கிற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். மகிழ்ச்சியோடு நாட்டை ஆட்சி செய்து வந்த மன்னனை திடீரென்று தொழுநோய் தாக்கியது. எங்கிருந்தெல்லாமோ வைத்தியர்கள் வந்தார்கள். பல பல மருந்துகள் கொடுத்து பார்த்தார்கள். மன்னனின் நோய் மட்டும் குணமாகவில்லை. அப்போது துபான் என்கிற நாடோடி மருத்துவன் பற்றி கேள்விப்பட்ட மன்னன் யுனான் அந்த மருத்துவரை அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவிட்டான். மன்னரின் அழைப்பை ஏற்று அரண்மனைக்கு வந்தார் மருத்துவர் துபான். மன்னனை பரிசோதித்தவர் அவனை பாதித்துள்ள தொழுநோயை என்னால் எளிதில் குணப்படுத்த முடியும் என்று கூறினார். மன்னனுக்கான மருந்தை உடனடியாக தயார் செய்தார். அந்த மருந்தை யாருக்கும் தெரியாமல், ஏன் அந்த மன்னனுக்கே தெரியாமல் அவனுக்கு தர நினைத்தார். மருத்துவர்களின் மருத்துவ தயாரிப்பு முறை மிகவும் ரகசியமானது. அதிலும் இது ராஜவைத்தியம் என்பதால் அப்படி ஒரு முடிவை எடுத்தார் மருத்துவர் துபான். அந்த மருந்தை மன்னனுக்கு எப்படி கொடுப்பது என்பதற்கான ஒரு வழியையும் கண்டுபிடித்தார். மன்னன் யுனானுக்கு தினமும் மாலை வேளையில் போலோ என்கிற விளையாட்டை விளையாடும் வழக்கம் இருந்தது. குதிரையில் இருந்து கொண்டு பெரிய மட்டை ஒன்றால் தரையில் உருளும் பந்தை அடித்து விளையாடும் ஆட்டம்தான் இந்த போலோ. இந்த போலோ விளையாட்டில்தான் மன்னன் யுனானின் தொழுநோயை குணப்படுத்தும் மருந்து இருக்கிறது என்று கூறிய மருத்துவர் துபான் மன்னனை போலோ விளையாட மைதானத்துக்கு வர சொன்னார். யுனானும் தனக்கு பிடித்த குதிரையில் போலோ விளையாட வந்தான். மன்னா, நீங்கள் வியர்க்க விறுவிறுக்க இந்த விளையாட்டை விளையாட வேண்டும். உங்கள் உடலிலிருந்து லிட்டர் கணக்கில் வியர்வை வெளியேற வேண்டும். விளையாடி முடித்ததும் நேராக அரண்மனைக்கு செல்லுங்கள். நன்றாக குளித்திடுங்கள். பிறகு இரவு உணவை உட்கொண்டு விட்டு ஆழ்ந்து உறங்குங்கள். உங்களை தாக்கிய நோய் காணாமல் போய்விடும் என்று மன்னனிடம் கூறினார் மருத்துவர் துபான். யுனானும் மருத்துவர் சொன்னபடியே போலோ விளையாடினான். லிட்டர் கணக்கில் வியர்வை வெளியேறியது. விளையாடி முடித்ததும் அரண்மனைக்கு சென்றான். குளித்தான். இரவு உணவை உட்கொண்டான். ஆழ்ந்து உறங்கினான். மறுநாள் காலையில் அங்கே உலக அதிசயமே நிகழ்ந்திருந்தது. மன்னன் யுனானை தாக்கியிருந்த தொழுநோய் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருந்தது. மன்னனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. வந்திருப்பது மருத்துவனா இல்லை கடவுளா என்றெல்லாம் ஆனந்த கூத்தாடினான்.
அரண்மனைக்கு வந்தவன் மருத்துவர் துபானை கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். வைத்தியரே, நீங்கள் நான் சாப்பிட மருந்தே தரவில்லையே, வேறு எப்படி தொழுநோய் குணமானது? அந்த ரகசியத்தை எனக்கு சொல்லுங்கள் என்றான். மன்னா, நேற்று நீங்கள் போலோ விளையாட்டு விளையாடிய போது நீங்கள் பயன்படுத்திய மட்டையிலும் பந்திலும் நான் தயாரித்த ராஜ மருந்தை தடவியிருந்தேன். அந்த மருந்துதான் உங்கள் நோயை குணமாக்கி இருக்கிறது என்று சொன்னார் மருத்துவர் துபான். அதை கேட்ட மன்னன் யுனானுக்கு இன்னும் மகிழ்ச்சி. மருத்துவர் துபானுக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தவன் அரண்மனையில் தன்னுடனேயே இருந்து விடுமாறு அன்பு கட்டளையிட்டான். மன்னனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு துபானும் அரண்மனையிலேயே தங்கினார். அரண்மனை வைத்தியராக மட்டுமின்றி தனக்கு முக்கிய ஆலோசனைகள் சொல்லும் குழுவில் ஒருவராகவும் அவரை நியமித்தான் யுனான். ஒரு மருத்துவருக்கு தங்களது மன்னர் இவ்வளவு முக்கியத்துவம் தருவது மற்ற மந்திரிகளுக்கு பிடிக்கவில்லை. மருத்துவர் துபானை அரண்மனையை விட்டே விரட்டியடிக்க வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டினார்கள். ஒரு நாள் மூத்த மந்திரி ஒருவர் மன்னன் யுனானை சந்தித்தார். மன்னா, நீங்கள் மிகவும் நல்லவர், இலகிய குணம் படைத்தவர். அதனால்தான் எல்லாவற்றையும் உடனடியாக நம்பி விடுகிறீர்கள். இது ஆபத்தில் தான் போய் முடியும். அந்த மந்திரி இப்படி சொன்னது மன்னன் யுனானுக்கு என்னவென்று புரியவில்லை. என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று அவரிடமே கேட்டான். மன்னா, நம் அரண்மனைக்கு வைத்தியராக வந்திருக்கும் துபான் எதிரி நாட்டு ஒற்றன் என்று நான் கேள்விப்பட்டேன். உங்களது தொழுநோயை ஒரே நாளில் குணப்படுத்திய அவனால் உங்களை ஒரே நாளில் கொல்லவும் முடியும் என்றார் அந்த மந்திரி. என்ன மந்திரியாரே, உமது பேச்சில் உம்முடைய பொறாமை குணம்தான் வெளிப்படுகிறது. என்னை வருத்திய நோயிலிருந்து காப்பாற்றிய ஒருவனை நான் சந்தேகப்பட்டால் அது கிளியை பறிகொடுத்து வருந்திய வியாபாரி கதையாகிவிடும் என்று சொன்ன மன்னன் யுனான் அந்த மந்திரிக்கு அந்த கிளியின் கதையை கூற ஆரம்பித்தான். முன்னொரு காலத்தில் அந்த பெரிய நகரத்தில் வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரும் செல்வந்தன். அவன் மனைவி மிகவும் பேரழகி. அவள் மீது பேரன்பு கொண்டிருந்தான் வியாபாரி. தன்னுடைய மனைவியின் அழகை மற்றவர்கள் கண்டால் பொறாமைப்படுவார்கள் என்று நினைத்த வியாபாரி அவளை யாரும் எளிதில் பார்க்க முடியாத வகையில் அரண்மனை போன்ற தனது வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்திருந்தான். அவளை பார்க்க செல்லும் வழியில் பல காவல்களை ஏற்படுத்தியிருந்தான். அந்த காவல் பணியில் ஈடுபட்ட எல்லோருமே பெண்கள்தான். தன்னுடைய கணவன் தன்னை சந்தேகப்படுகிறான், அதனால்தான் இப்படி அடைத்து வைத்திருக்கிறான் என்று நினைத்தாள் அவனது மனைவி. ஒருமுறை அந்த வியாபாரி தன்னுடைய தொழில் விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியது இருந்தது. பேரழகியான மனைவியை தனியாக விட்டு செல்ல அஞ்சினான். அன்று கடைவீதிக்கு சென்றவன் அங்கே ஒருவன் கிளி ஒன்றை கூண்டில் அடைத்து விற்பனைக்காக வைத்திருந்தான். அந்த கிளி மனிதர்களைப் போல அழகாக பேசியது. பேசும் கிளியை பார்த்த வியாபாரிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அந்த கிளிக்கு பெரிய விலை சொன்னான் அந்த உரிமையாளன். விலையை பற்றி கவலைப்படாமல் கேட்ட பணத்தை கொடுத்துவிட்டு கிளியை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான் வியாபாரி.
தான் வெளியூருக்கு சென்றிருக்கும் நேரத்தில் தன்னுடைய அழகான மனைவிக்கு இந்த அழகான கிளி காவலாக இருக்கும் என்று கணக்கு போட்டிருந்தான் அந்த வியாபாரி. அவன் வெளியூர் செல்லும் நாளும் வந்தது. கடையில் வாங்கி வந்த பேசும் கிளியை பேரழகியான தன்னுடைய மனைவியின் படுக்கை அறைக்கு பக்கத்து அறையில் காவலாக வைத்துவிட்டு வெளியூர் புறப்பட்டு சென்றான். நாட்கள் வேகமாக ஓடின. ஒரு மாதம் முடிந்த நிலையில் வெளியூர் பயணத்தை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தான் வியாபாரி. அழகான மனைவியிடம் கூட அவன் நலம் விசாரிக்கவில்லை. கூண்டு கிளியை கையில் எடுத்துக்கொண்டு தனியாக போனான். அந்த கிளிக்கு பாலும் பழமும் கொடுத்தான். பிறகு அந்த கிளியிடம் ரகசியமாக பேச்சு கொடுத்தான். கிளியே, நான் வீட்டில் இல்லாத போது என் மனைவி எப்படி இருந்தாள்? அவளது அறையிலிருந்து ஆணின் குரல் ஏதும் கேட்டதா என்று கேட்டான். ஆமாம், தினமும் இரவு நேரத்தில் அந்த அறையில் ஆண் குரல் கேட்கும். அந்த ஆணும் உன் மனைவியும் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள் என்றது. இதை கேட்ட வியாபாரிக்கு கோபம் பொங்கி வந்தது. அழகான மனைவியை தலைமுடியை பிடித்து தரத்தரவென இழுத்து போட்டு அடித்தான். நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் எனக்கு துரோகம் செய்கிறாயா என்று கேட்டுக்கொண்டே அடித்தான். அவளுக்கும் கோபம் வந்தது. ஆனாலும் அமைதியாக இருந்தாள். தன்னுடைய பணிப்பெண்களில் ஒருத்திதான் தன்னுடைய கணவனிடம் ஏதேனும் சொல்லி இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். கணவன் போன பிறகு அந்த பெண்களிடம் அது பற்றி விசாரித்தாள். நாங்கள் யாரும் சொல்லவில்லை என்று அந்த பெண்கள் பதில் சொன்னார்கள். கடைசியாக பேசிய ஒருத்தி, அம்மா, அது அந்த கிளியின் வேலையாக இருக்கலாம். நம் முதலாளி வெளியூர் சென்று வீட்டுக்கு திரும்பிய போது அந்த கிளியிடம்தான் ஏதோ ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தார். அது என்ன சொல்லியது என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை முதலாளி இப்படி இழுத்து போட்டு அடிக்க அந்த கிளி காரணமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் என்றாள். அதை கேட்ட வியாபாரியின் மனைவிக்கு அந்த கிளி மீது கடும் கோபம் வந்தது. கணவனிடம் தன்னை பற்றி போட்டு கொடுத்த அந்த கிளியை பழிவாங்க ஒரு நல்ல நாளை எதிர்பார்த்து காத்திருந்தாள். சில நாட்களிலேயே அந்த வியாபாரி மறுபடியும் வெளியூர் செல்ல வேண்டியது இருந்தது. சென்ற முறை நடந்த தவறு இந்த முறை நடந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்த வியாபாரி தன் மனைவியை எச்சரித்ததோடு கூடுதலாக மேலும் சில புதிய பெண்களையும் அவளது காவலுக்கு வைத்துவிட்டு வெளியூர் புறப்பட்டான். வியாபாரி வெளியே சென்றதும் அவனது மனைவிக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. தன்னுடைய பணிப்பெண்களில் ஒருத்தியை அழைத்து உரலையும் உலக்கையையும் கொண்டு வரச் செய்தாள். அந்த உலக்கையையும் உரலையும் நடு வீட்டில் வைத்து அதில் எதுவும் போடாமல் அப்படியே இடிக்கச் சொன்னாள். அந்த பணிப்பெண்ணும் வெறும் உரலில் உலக்கையை கொண்டு இடிக்க ஆரம்பித்தாள். பிறகு இன்னொரு பணிப்பெண்ணை அழைத்தவள் பக்கத்து அறையில் கூண்டுக்குள் இருந்த பேசும் கிளி மீது அதற்கு தெரியாமல் தண்ணீரை தெளித்து கொண்டே இருக்குமாறு கூறினாள். மூன்றாவதாக இன்னொரு பணிப்பெண்ணை வரச் செய்தவள் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை பயன்படுத்தி விளக்கின் வெளிச்சத்தை கிளியின் முகத்தில் அவ்வப்போது பிரதிபலிக்கச் சொன்னாள். மூன்று பெண்களும் மாறி மாறி தங்களது வேலைகளை செய்தார்கள்.
உரலில் இடிப்பதை இடி இடிப்பதாகவும், தண்ணீர் தெளிப்பதை மழை பெய்கிறது என்றும், கண்ணாடியில் பட்டு வரும் வெளிச்சத்தை மின்னல் என்றும் நினைத்து கொண்டது அந்த பேசும் கிளி. பகல் முடிந்து இரவு வந்ததும் தன்னுடைய காதலனை வரவழைத்தாள் வியாபாரியின் மனைவி. கிளியின் எதிரிலேயே அவனை நன்கு உபசரித்தாள். அவனோடு சிரித்து பேசி விளையாடினாள். அடிக்கடி அவனை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். இருவரும் நீண்ட நேரம் காதல் வளர்த்து கொண்டிருந்தார்கள். நடந்த எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கவனித்துக் கொண்டும் இருந்தது அந்த கிளி. தன்னிடம் மட்டுமே பேச வேண்டும், வேறு யாரிடமும் பேசினால் கொன்று விடுவேன் என்று ஏற்கனவே வியாபாரி சொல்லி இருந்ததால் கிளி வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சென்ற முறை வியாபாரி வெளியூர் சென்றிருந்த நேரத்தில் எப்படி அமைதியாக இருந்ததோ அதே போலவே இப்போதும் இருந்தது. மறுநாள் வெளியூர் சென்ற வியாபாரி வீட்டுக்கு திரும்பினான். கிளியை தனியே கொண்டு சென்று அதனிடம் பேச்சு கொடுத்தான். கிளியே, நேற்று இரவு என்ன நடந்தது என்று கேட்டான். அதற்கு கிளி, நேற்று பகலிலும் இரவிலும் விடாமல் மழை பெய்தது. உன்னுடைய மனைவி அவளது காதலனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் சந்தோஷமாக இருந்தாள். இடியும் மின்னலும் இருந்ததால் அவள் பேசியதை என்னால் தெளிவாக கேட்க முடியவில்லை. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டும். நேற்று பெய்த பலத்த மழையில் நானும் நனைந்து போனேன் என்றது. வியாபாரிக்கு ஒரே குழப்பம். நேற்று எங்கேயுமே மழை பெய்யவில்லையே. நேற்று மட்டுமல்ல, கடந்த ஒரு வருடமாக போதிய மழை இல்லாததால் நாடே வறட்சியில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆக்கத்தில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்து அந்த மழையில் தானும் நனைந்ததாக சொல்கிறதே என்று நினைத்தவன் கிளி பொய் சொல்வதாக எண்ணினான். இப்போது கிளி சொன்னது பொய் என்றால் என் மனைவி ஆண் ஒருவனுடன் மகிழ்ச்சியாக இருந்தாள் என்று இந்த கிளி சொல்வதும் பொய்யாக தான் இருக்க வேண்டும் என்று கணக்கு போட்டவன் கோபத்தில் அந்த கிளியை தரையில் அடித்து கொன்றுவிட்டான். பிறகு நேராக மனைவியிடம் போனான். அவளது கைகளை பிடித்துக்கொண்டு அன்பாக பேசினான். அந்த கிளியின் பேச்சை கேட்டு உன் மீது சந்தேகப்பட்டு விட்டேன். உன்னை இந்த கைகளாலேயே அடித்தும் விட்டேன். என் மீது கோபம் கொள்ளாதே, என்னை மன்னித்து விடு என்று வேண்டினான். அவளும் நல்லவள் போலவே பேசினாள். கிளி செய்த தவறுக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டு கணவனை தழுவிக்கொண்டாள். நம் மீது இவ்வளவு அன்பாக இருக்கும் மனைவி மீது இப்படி சந்தேகப்பட்டு விட்டோமே, இனி அப்படியொரு எண்ணம் நமக்கு வரவே கூடாது என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டான் அந்த வியாபாரி. நாட்கள் நகர்ந்தன. வியாபாரி மனைவியின் காதல் நாடகம் ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாகியது. பணிப்பெண்களுள் ஒருத்தி அவளை பற்றி வியாபாரியிடம் போட்டுக் கொடுத்து விட்டாள். ஆனாலும் மனைவியின் கள்ள காதலனை கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று நினைத்த வியாபாரி மறுநாள் வெளியூர் செல்வதாக மனைவியிடம் கூறினான். திரும்ப வருவதற்கு சில நாட்கள் ஆகும் என்பதால் பாதுகாப்பாக இருக்குமாறு அவளிடம் கூறினான்.
அவளும் அப்பாவி பெண் போல் சரி என்று தலையை ஆட்டினாள். வியாபாரி வீட்டை விட்டு வெளியேறினான். கள்ளக்காதலனை வரச் செய்தாள் வியாபாரியின் மனைவி. இரவில் இருவரும் மகிழ்ச்சியாக இருந்த நேரத்தில் திடீரென்று வீட்டுக்கு வந்துவிட்டான் வியாபாரி. இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கொண்டான். தன்னுடைய மனைவி தனக்கு தெரியாமல் துரோகம் செய்ததை உறுதி செய்தவன் அவளையும் அவளது கள்ளக்காதலனையும் அக்கணமே வெட்டி வீழ்த்தினான். அதே நேரம் தன்னுடைய அறியாமையால் உண்மையை சொன்ன கிளியை கொன்றுவிட்டோமே என்று மனம் வருந்தினான். இப்படி கிளியின் கதையை தன்னுடைய மந்திரிக்கு சொன்ன மன்னன் யுனான் உண்மையை சொல்லிய கிளியை நம்ப மறுத்து அந்த கிளியை கொன்ற வியாபாரி போல நான் நடந்து கொள்ள மாட்டேன் என்றான். என்னை மன்னித்து விடுங்கள் அரசே, எனக்கும் மருத்துவர் துபானுக்கும் எந்த ஒரு விரோதமும் கிடையாது. உங்கள் மீதுள்ள அன்பால் தான் இதை கூறினேன். நான் சொன்னது தவறாக இருந்தால் சிந்துபாத் மன்னன் தன்னுடைய மந்திரியை கொன்றது போல் என்னையும் கொன்றுவிடுங்கள் என்றான் அந்த மந்திரி. யார் அந்த சிந்துபாத் மன்னன்? கொல்லும் அளவுக்கு அவனது மந்திரி அப்படி என்ன காரியத்தை செய்தான்? தன்னுடைய மந்திரியிடம் இப்படி கேட்ட மன்னன் யுனான் சிந்துபாத் கதையை தனக்கு சொல்லுமாறு கூறினான். இந்த கதைகளை மன்னர் ஷாரியருக்கு ஷாரஜாத் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே விடியும் நேரம் நெருங்கியது. நாளை இரவு கதையை தொடர்கிறேன் என்று ஷாரஜாத் சொல்ல ஷாரியரும் அப்படியே ஆகட்டும் என்றார். தன்னுடைய கதை சொல்லும் புத்திசாலித்தனத்தால் உயிர் தப்பித்துக் கொண்டே வந்தாள் ஷாரஜாத்.